ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. இளமை காலம் முதலே போராடி வெற்றி காண்பவரும், காலத்தை வென்று சாதனை படைப்பவரும், தன்னை போல் மற்றவரை நேசிப்பவரும், அன்பாய் பண்பாய் ஆளுமை படைக்கும் பூசம் புனர்பூசம் ஆயிலிய நட்சத்திர அவதாரம் செய்த கடகராசியில் உதித்த கண்ணியமான பெரும் தனவார்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். கடந்த 4 வருட காலங்களே உங்கள் வாழ்க்கையை சொல்லனா துன்பமும் துயரமும் இன்பமும் மாறி மாறி வந்தன. ஆனால் இன்னும் 24 மணி நேரத்தில், அதாவது நாளை முதல் உங்கள் வாழ்க்கை மிக பெரும் சந்தோஷம் நிறைந்ததாக, மிக பெரும் களிப்பு நிறைந்ததாக, மிகப்பெரிய ஆதாயம் நிறைந்ததாக மாறப்போகுது. அதாவது உங்கள் ராசிக்கு 6க்கும் 9 கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன், பெரும் பணத்தை தரக்கூடியவர். அவர் விரயம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசியில் மிதுனமனையில் வருவதுதான் விசேஷ சூப்பர் தன யோகம். இப்படிப்பட்ட நிகழ்வு இனிமே வருவது 45 வருடமாகும். சகோதர சகோதரர்களே, நீங்கள் கவலை வேண்டாம். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இனிமே சூப்பர் ஸ்டார் யார் என்றால் கடகராசி என்று சொல்வார்கள். அந்த வகையில் உங்கள் குரு 6 கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதி 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் வருவதுதான் விபரீத தனயோகம், விபரீத ராஜயோகம், சூப்பர் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. பிரியமானவர்களே, இந்த கடகராசி உதித்தவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நாளை மதியம் 1:15 உங்கள் வாழ்க்கை திடீர் பணக்கார யோகம், திடீர் புகழ் செல்வாக்கு யோகம், திடீர் பதவி யோகம் கிடைக்கப் போகின்றது. அவருடைய குரு பகவானுடைய 5வது பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத வீடு மனை ஸ்திரச்சத்து யோகம் அமையப் போகின்றது. சிலருக்கு வாகன யோகம் அமையப் போகின்றது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக மிக விலை உயர்ந்த தேர் போன்ற வாகன யோகம் அமைந்து அதில் குளிர்ச்சியாய் இந்த ஜாதகர்கள், இந்த கடகராசிக்காரர்கள் வலம் வரப்போகிறாங்க, சந்தோஷமாய் திகழப்போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 12இல் வரும்போது தன வீட்டுக்கு 11இல் குரு என்ற விதியின்படி பெரும் தனம் வரும். இந்த கால சுப செலவு அதிகம் நடக்கும். இந்த கடகராசிக்கால் சேர்த்து வைத்த பணங்கள் இந்த காலகட்டங்களில் சுப செலவுகளாக நடக்கும். அது கணவன் மனைவிக்காகவும், மனைவி கணவனுக்காகவும், பிள்ளைகளுக்காலும் சுப செலவு செய்யக்கூடிய மிகப்பெரிய தனயோக சம்பவங்கள் நடக்கக்கூடிய ராட்சியமான காலங்கள் இது. இந்த 12 மாதங்கள். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர்மனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அரசாங்கத்தின் வழியின் ஆதாயம் கிடைக்கும். சில பேங்கில் லோன் போட்டு ஒரு தொழில் தொடங்கி பேங்கில் பெரும் லோன் போட்டு அது சொத்து வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் கட்டுக்குள் வரும். கடன் பெருகினாலும் அதற்கென்ற சோர்ஸும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களை யாரும் கடன்காரர்கள் அவ்வளோ எளிவாக அசைக்க முடியாது. அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்ல கும்பமனையை பார்க்கும் பொழுது பணவரவு தண்ணீர் போல் வரும். உயில் பணம் வரும், லாட்டரி பணம் வரும், புதையல் பணம் வரும். எதிர்பாராத பண வரவு திக்கு முக்காட வைக்கும் காலங்கள் இந்த 12 மாத காலங்களும். பிரியமான சகோதர சகோதரி, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த கடகராசிக்காரர்கள் கணிதமாய் நீங்கள் பெருமணத்தை திடீரென்று பெருபடி ஜாக்கு முட்டையில் அள்ளக்கூடிய ராஜயோகம் உங்களுக்கு நாளை முதல் ஆரம்பித்து விட்டது. குபேர பகவான் உங்கள் வீட்டில் குடியேற வந்துவிட்டார். குதூகூலம் கொண்டாட்டம், உங்கள் வாழ்க்கை சந்தோஷம் திகழ போறீங்க. காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நாலாண்டத்தை குருப்பாகும்போது காற்று வாங்கி கவிதை வாங்கி நீங்கள் நேசத்தோடு பாசத்தோடு கணவன் மனைவியாய் அன்பாய் வாழக்கூடிய காலமும் காதலர்காரிய அன்பாய் நேசிக்கக்கூடிய காலமும் இந்த காலகட்டங்களில் நிகழப்போகின்றது. இந்த காலகட்டமே உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நிகழ்வுகளை சம்பவத்தை நாளை முதல் கடகராசிக்கு நடத்தர போயிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் நாளை எந்த மூலையில் எந்த உலகத்தில் இருந்தாலும் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த குருப்பெயர்ச்சிகளில் அம்பாளுக்கு அம்பிகைக்கு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் நீங்கள் செய்து மனதார அம்பாளை வழிபட்டு வரும்பொழுது அம்பாள் மனம் உருகி உங்கள் வாழ்க்கையில் கடன் உருகி வாழ்க்கை மிகவும் செழிப்பா மிகப்பெரிய நீரோட்டமாய் போராட்டமாய் இருந்த வாழ்க்கை இனிமேல் உங்கள் வாழ்க்கை நாளை முதல் நீரோட்டமாய் மாறப்போகின்றது. மிகப்பெரிய தன்னம்பிக்கை படைத்தவரா, சாதுரியம் படைத்தவரா, மிகப்பெரிய வேட்கை மிகவும் தனயோந்த வேந்தராய் இந்த காலகட்டங்களில் இந்த கடகராசிக்காரன் நாளை முதல் வளம் வரப்போகிறாங்க. அதற்கு குரு பகவான் உங்களுக்கு விரயத்தில் மறையும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை தந்து திக்கு முக்காட செய்ய போகின்றார். சில சாக்கு மூட்டைகள் பணத்தாலே போகின்றார். சில சொத்து சுகத்தை திடீரென்று வாங்கி குவிக்கப் போகின்றார். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத பணம் வந்து சிக்கப் போகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த 12 மாத காலம் இந்த கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் பெற்று மிகப்பெரிய செல்வாக்கு யோகமாய் மாறப்போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று அவர் முருகப்பெருமானை மனதார துதித்து வழிபட்டு அங்குள்ள குருபகவானை நீங்கள் வழிபட வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை செவ்வனே அப்பன் ஆறுமுகனுடைய அனுகிரகத்தால் மிகப்பெரிய வெற்றி மேல் வெற்றி எடுத்து தன்னம்பிக்கை மிகுந்த வாழ்க்கையாய், சாதுரியம் படுத்த வாழ்க்கையா, குபேரத்தனம் இருந்த வாழ்க்கையா, அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை படுத்த தன்னம்பிக்கை படுத்த திடீர் பணக்கார யோகம் நாளை முதல் கடகராசி கிடைக்கப் போவதே குரு பகவானால் உண்மை உண்மை உண்மை.